அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வாராகி அன்னையை நம்ம வீட்டில் வச்சு வழிபடலாமா கூடாதுங்கிற சின்ன ஒரு விளக்கத்தை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நிறைய பேருக்கு டவுட்டு. ஏன்னா இப்போ இந்த கலியுகத்தில் எல்லாருமே வந்து வாராகி அன்னையை வந்து இப்போ வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கப்ப நிறைய பேர் சொல்கிறாங்க வாராகி அன்னையை வீட்டில் வச்சு வழிபடலாம், ஒரு தவறும் இல்லைங்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அப்படி பண்ணவே கூடாது, ரொம்ப உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் பயமுறுத்தி விட்றாங்க. இதில் எது சரி எது தவறுங்கிறத நம்ம ஆன்மீக கருத்துக்களோடு நம்ம இன்றைக்கி இந்த பதிவை பார்க்கலாம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமீடியட்டாக வந்தால் உங்களுக்கு எங்களுடைய பதிவுகளை பார்க்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பதிவுகளை போகலாம். வாராகி அன்னைங்கிறவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரு குழந்தை உள்ளம் கொண்டவங்க தான் வாராகி. ஆனால் இவங்களை வந்து உக்கிர தெய்வம்னு சொல்லிட்டு வீட்டில் வழிபடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வாராகிக்குன்னே ஒரு தனி சுபாவம் இருக்குங்க. வாராகியோட திருவுருவ படத்தை நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தவறு. அடுத்தவர்களை அழிக்க வேண்டும், எதிரிகள் ஒழிய வேண்டும் அப்படின்னு வாராகி கிட்ட எப்பயுமே நம்ம வேண்டுதல் வைக்கவே கூடாதுங்க. அப்படி அந்த வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த வேண்டுதலானது உங்களுக்கு எதிராக அப்படியே திரும்பிடும்னு சொல்லப்பட்டிருக்கு. கெட்ட எண்ணத்தோடு எதிரிகளை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எப்பயுமே என்றைக்குமே நம்ம வாராகியை ஒரு போதும் ஒரு நொடி கூட நீங்கள் கும்பிட்டு கேட்டக்கூடாது. அந்த சமயம் வாராகி கிட்டேருந்து ஒரு உக்கிரமான கோபம் வெளி வந்துருமா. அந்த கோபமானது சாதாரணது கிடையாது, ரொம்ப ரொம்ப உக்கிரமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய சக்தி கொண்டவள் தான் நம் வாராகி. அப்படிப்பட்ட தெய்வத்தை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நாமளும் மனுஷங்க தானே, நமக்கே தெரியாமல் நம்மை அறியாமல் சின்ன தவறு நம்ம செஞ்சிட்டா கூட அது நம்முடைய குடும்பத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடும்னு சொல்லிட்டு புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் வாராகியை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யாதீர்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலரால் சொல்லிட்டு வராங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீட்டில் நம்ம வாராகி படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு வாராகி படம் மாதிரி வாங்கி நம்ம வச்சு சாமிக்கு வழிபாடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலை இல்லாட்டி திருவுருவப்படம் ஏதாவது ஒன்று 10 நாள் நீங்கள் தொடர்ந்து வாராகி சிலைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய எல்லா பூஜைகள்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டே வரீங்க. ஆனால் நீங்கள் 11வது நாள் உங்களுக்கு அந்த வழிபாடுகள் செய்ய முடியாமல் ஏதோ ஒரு தடங்கல்கள் தவறுகள் நமக்குள்ளே வந்துடுது. எப்பயுமே ரெகுலராக செய்ய வேண்டிய பூஜைகள் நம்மளால் சரியாக செய்ய முடியல. அப்போ வந்து அது மாதிரி அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஒரு பூஜைனா ஒரு வாராகிக்குன்னு சொல்கிறது எப்பயுமே அந்த பூஜை புனஸ்காரங்களை கரெக்டாக நம்ம செய்யணும். அதே மாதிரி இன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் ஒரு 7 மணி போல் வாராகி பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்து நீங்கள் வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே அந்த 7 மணிக்கு கரெக்டாக சுவாமிக்கு வழிபாடு பண்ணி நிவேதனம் பண்ணி கண்டிப்பாக செய்யணும். அது வந்து நம்மளால் முடியுமா?
இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு இதை நோக்கி நம்மளும் ஒரு வேலை பிஸி அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக தாங்க ஓடிட்டுருக்கோம். பூஜை அறையில் நிறைய பேர் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து விளக்கு ஏற்றுறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது, நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த வாராகிக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை நம்ம தவற விட்டால் அப்போ என்ன பண்ண முடியும்? இதனால தான் வாராகி அம்மனை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இல்லை, உங்களால் முடியும், வாராகி தாயை நம்ம சரியான முறையில் பூஜை செஞ்சு வழிபாடு முடியும், நித்திய பூஜைகள் எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாராகியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதில் தவறே கிடையாது. நீங்கள் ஆனால் வாராகியை கும்பிடுறப்ப மட்டும் எதிரி தொல்லை நீங்க வேண்டும், அப்படி எதிரிக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்று வாராகி தாயின்னு தான் நீங்கள் கேட்கலாமே ஒழிய, நீங்கள் வாராகி கிட்ட எதிரிகள் வந்து அழிந்து போகணும் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு எண்ணத்தோடு என்றைக்குமே அவங்கக்கிட்ட சுவாமி கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கவே கூடாதுங்க. அந்த அம்மனுக்கு வந்து தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா தூய்மையான உள்ளம், நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், உண்மை இருக்கணும், அடுத்தவங்க அழிந்து போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். அப்பேற்பட்ட எண்ணத்தோடு உள்ளவங்க மட்டும்தான் வாராகி தாயை கண்டிப்பாக வழிபடணும். ஒரு மனுஷனுடைய மனசு வந்து எப்பயுமே ஒரு நிலையானதே கிடையாது. ஒரு நாள் இருக்கிறது மாதிரி நம்ம அடுத்த நாள் இருக்க மாட்டோம். டக்குன்னு ஏதோ ஒரு கோவத்தில் டக்குன்னு ஒரு எதிரி பேரை சொல்லிட்டு அவங்க அழிஞ்சு போகட்டும், அவங்க பார்ப்பா அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, டக்குன்னு தவறுதலாக கூட அந்த ஒரு வார்த்தை கூட நம்ம வாராகியை வந்து வழிபடுறப்ப வந்து நமக்கு அந்த தவறுதலான ஒரு வார்த்தைகள் கூட வந்துட்டு நம்ம வாராகி வழிபடக்கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம். சரிங்க, இப்போ எங்கள் வீட்டில் வாராகி திருவுருவப்படமும் இல்லை, சிலையும் இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த அம்மனுடைய அருளாசி எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி வீட்டில் பூஜை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எப்பயும் போல் வழக்கம் போல் சாயங்காலம் நம்ம 6 மணிக்கு மேலே ஒரு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி பஞ்சமி திதி. இன்றைய தினம் வாராகிக்கு ரொம்ப விசேஷம், நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இன்றைய தினம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு மண் அகல், ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் சுத்தமான ஒரு நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றிக்கோங்க. அந்த தீபச்சுடர் தான் வாராகி அம்மன் அப்படின்னு நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக நம்புங்க. உங்களுக்கு உங்கள் சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறதுக்கு மாதுளம்பழம் இது இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி ஏதாச்சும் கிழங்கு வகைகள் எது வேணாலும் இருக்கலாம். ஒன்றுமே இல்லாட்டி 2 ட்ரை கிரேப்ஸாக இருக்குன்னா அது கூட வைக்கலாம். வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனம் வச்சுட்டு பூஜை அறையில் அமர்ந்துட்டு ஓம் வம் வாராகியை நமக, ஓம் வம் வாராகியை நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை ஆத்மார்த்தமாக சுவாமியோட பாதத்தில் அப்படியே இறக்கி வைங்க. நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் ரொம்ப நீங்கள் எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருந்துருக்கலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. எந்த ஒரு வேண்டுதல், என்ன பிரச்சனை, பண பிரச்சனை, மனசு கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை நீங்கள் ஆத்மார்த்தமாக இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு சுவாமி கிட்ட நீங்கள் வச்சுருங்களேன், அடுத்த நாளே உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீருங்க. இதில் எந்த வித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பூஜையை ரொம்ப நம்பிக்கையோடு உண்மையாக நீங்கள் இருந்து வழிபடுறீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு வாராகியை நினச்சி இந்த வீட்டில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த வாராகியை நினச்சி நான் வழிபாடு செஞ்சுட்டேன், என்னோடய பிரச்சனை வந்து இதோடு எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் முடிவு மட்டும் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வரி மந்திரம் மட்டும் சொல்லிட்டு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இன்னைக்கு பஞ்சமி திதியில் ராத்திரி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் எனக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மனசுக்குள் நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும் அந்த அம்மன் மேலே. உங்கள் அப்படி நீங்கள் நம்பிக்கை மட்டும் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் வாராகி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு கொடுப்பாங்கங்கிறது ஒரு ஐதீகம். நீங்கள் எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லைங்க, பூஜை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சிங்கன்னா அந்த வாராகி அம்மன் மேலே முழு நம்பிக்கையை அந்த ஒரே ஒரு வரி மந்திரம் மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு இன்றைய தினம் உங்கள் பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நம்பி இந்த வழிபாட்டை யார் செய்கிறீங்களோ அந்த வாராகி ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஒரு வழியை காமிச்சு கொடுப்பாங்க. வாராகியோட திருவுருவப்படம் இல்லை வீட்டில் இல்லைங்கிறதுனால தான் இந்த சின்ன ஒரு சுலபமான ஒரு தீப வழிபாட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வழிபாட்டை நீங்கள் டெய்லி செய்யணும், டெய்லி இந்த மந்திரங்கள்லாம் சொல்லணும்னு தேவையே இல்லைங்க. மாதத்தில் ஒரே ஒரு நாள் பஞ்சமி திதி வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு மட்டும் செஞ்சால் போதும். கண்டிப்பாக வாராகியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கண் திருஷ்டி வீட்டில் குடும்பத்தில் கண் திருஷ்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் செய்வினை கோளாறுகள் அந்த மாதிரி பிரச்சனைகள், எதிரிகள் உங்கள் தலை பக்கம் கூட வச்சு படுக்க மாட்டாங்க. குடும்பத்தில் வறுமைகள் போகிறது எல்லாமே, எல்லா குடும்பத்தோட எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. சின்ன ஒரு இறை நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த சின்ன ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பலன் பெறணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து பலன் அடைஞ்சாங்கன்னா நிச்சயம் அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தை தாங்க சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.